சாக்கடையிலே கோலாகலமாக முங்கி குதியாட்டம் போட்டுவிட்டு செமநாற்றத்தோடும் வீச்சத்தோடும் அந்த ஒற்றையடி பாலத்திலே துள்ளி குதித்தபடி வந்து கொண்டிருந்தன இரண்டு பன்னி குட்டிகள். அதை பார்த்து விட்டன எதிரே வந்த இரண்டு குட்டி யானைகள். சேரும் நாற்றமும் வீச்சமும் தங்கள் மேல் பட்டுவிடாதபடி முகம் சுளித்தபடியே ஒதுங்கி வழிவிட்டன. இதை கண்டு கண்டவரிடமெல்லாம் இப்படி சொல்லிக்கொண்டு அலைந்தனவாம் இந்த பன்னிக்குட்டிகள். பாத்தீங்களா பாத்தீங்களா எப்படி ஒதுங்கி நமக்கு வழிவிட்டுச்சு பாத்தீங்களா? எங்களோட பவர் அப்படி. நல்லா இருக்குல்ல பவரு? திரும்ப கேளுங்க. சாக்கடையில முங்கி குதியாட்டம் போட்டு விட்டு செம நாற்றத்தோடும் வீச்சத்தோடும் ஒற்றையடி பாதையிலே துள்ளி குதித்தபடி வந்து கொண்டிருந்தன இரண்டு பன்னிக்குட்டிகள். இதை பார்த்து விட்டன எதிரே வந்த இரண்டு குட்டி யானைகள். சேரும் நாற்றமும் வீச்சமும் தங்கள் மேல் பட்டு விடாதபடி முகம் சுளித்தபடியே ஒதுங்கி வழிவிட்டன. இதை கண்டு கண்டவர்களிடலாம் இப்படி சொல்லிக் கொண்டு அலைந்தனவாம் அந்த பன்னிக்குட்டிகள். பாத்தீங்களா பாத்தீங்களா அதுக எப்படி எங்களுக்கு ஒதுங்கி வழிபட்டுச்சு பாத்தீங்களா? பவர் அப்படி, எங்களோட பவர் அப்படி. ஒருவரை பிடிக்கிறதா பழகு, பிடிக்கவில்லையா விலகு. துஷ்டரை கண்டால் தூர விலகு, சரிதான். ஆனால் துஷ்டரை கண்டால் தூர விலகுவதுதான் தூய வாழ்வா? பெருகி வரும் பாசிச ஊழல் ரவுடி ராஜ்யங்கள், மிரட்டல் போடும் ரெய்டுகள், உள் வாங்கல்கள், தூர விலகுவதுதான் தூய வாழ்வா? ஒரு அநீதியை கண்டு தூர விலகி நிற்கும் அதே நேரத்தில் அதே அநீதியால் நீ உள்ளிழுக்கப்படுகிறாய். உள்ளிழுக்கப்படும் அதே நேரத்தில் அடுத்து பாதிக்கப்பட போவது நீயும் தான். பாதிப்பவரை நீ பாதிக்காதவரை உனக்கு பாதிப்புத்தான், மறவாதே நண்பா.